கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 14, யானைகள் சங்கம். யானைகள் கூட்டமாக வாழும் என்பது தவறு. அவர்கள் ஒரு சமூகமாக வாழ்கிறார்கள். ஒரு குடும்பம் என்பது அப்பா யானை, அம்மா யானை, குட்டி யானை மற்றும் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை யானைகள் கொண்டது. இப்படி 2-3 குடும்பங்கள் இணைந்தது ஒரு யானை சமூகம். தனது சமூகத்திற்கு மாசானம் யானை யானைகள் சங்கம் என்று பெயர் வைத்தார். அவர்தான் சங்கத் தலைவர். அவருக்கு மிக நீண்ட தந்தம் உண்டு. மிகவும் ஆஜானுபாகுவான பிரம்மாண்ட உருவம் அவருடையது. மற்றவர்களை பின்னால் வர வைத்து எப்போதும் முன்னால் நடப்பார். வழிகாட்டி அவர் நடந்தால் ஒரு குட்டி மலை நகர்வது போல இருக்கும். ஒரு நாள் அப்படி யானை சங்கம் பயணித்துக் கொண்டிருந்தது. அந்த மாகாண யானை சங்கத்தில் மொத்தமாக 22 யானைகள் இருந்தன. உள்ளதிலேயே கடைக்குட்டி சாமுண்டி யானை, அதுதான் குட்டி பாப்பா யானை. ஆனா அதை எல்லாரும் சேர்ந்து பத்திரமா பார்த்துப்பாங்க. குட்டி பாப்பா சாமுண்டிக்கு ஒரு நாள் ஒரு நண்பன் கிடைச்சிது. அது யார் தெரியுமா? அதுதான் தேன் சிட்டு தென்றல். தென்றல் சிட்டுக்கு யாருமே இல்லை. அவன் பறந்து பறந்து குட்டியான சாமுண்டி முதுகுல வந்து உட்காந்துப்பான். அப்படி இப்படியும் விளையாடிதான் அவங்க 2 பேரும் நண்பர்களானாங்க. ஆனா யானை சங்கம் தான் ஒரே இடத்துல இருக்காதே. அவங்க நாடோடிகள், அதாவது நகர்ந்து கொண்டே வாழ்பவர்கள். உங்க சங்கத்துல நானும் சேர்ந்துக்கலாமா? ஒரு நாள் தேன் சிற்று தென்றல் கேட்டாள். சாமுண்டி குட்டி யானை மாசானம் யானையிடம் ஓடியது. அப்போது எல்லாரும் உயரமான ஆற்றுப்புற்களை மேய்ந்து கொண்டிருந்தார்கள். இது சமூகம் அல்ல, சங்கம். இதில் யானைகளை தவிர மற்றவர்கள் இருக்கலாம் என்றார் மாசானம். ஆனா சங்கத்துக்கு ஏதாவது ஒரு பணி செய்யணும் அப்படின்னாதான் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. நான் முன்னால் பறந்து நீர்நிலைகளை அறிந்து சொல்வேன் என்றாள் தேன் சிட்டு தென்றல். ஆஹா, அற்புதம்! எல்லாரும் ஏற்றார்கள். அப்புறம் என்ன, குட்டி யானை பாப்பா சாமுண்டியும் தேன் சிட்டு தென்றலும் நிரந்தர நண்பர்களானார்கள். நான் தான் முல்லா. செல்வி பாப்பா பலமா கை தட்டினாங்க. சூப்பர் கதை, என்ன அழகான நட்பு. சங்கமும் சமூகமும் வேறு வேறு. அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் சொல்றதை கொஞ்சம் கேக்குறீங்களா ப்ளீஸ்? அங்கே கரடி முல்லா இருந்தாரு. கரடி வந்த பிரபலமான கதை எனக்கு தெரியும். 2 நண்பர்கள் வரும்போது எதிரில் கரடி வரும் கதை. ஒருத்தர் மரமேற தெரிஞ்சவர், மற்றவர் இறந்தவர் போல படுப்பாரே, அந்த கதை. படபடன்னு சொன்னது கரடி முல்லா. ஓகே, கதைடாஸ்கோப், இதோ உங்க கதை என்றது. கதைடாஸ்கோப்க்கு முல்லா கரடி சொல்ற கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்க அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.